Pondicherry மட்டும் இல்லை, தமிழகத்தை மட்டும் இல்லை, இந்தியாவே உலுக்கி இருக்கிற ஒரு சம்பவம்னா இன்னைக்கு பாண்டிச்சேரியில் நடந்த அந்த சிறுமியுடைய கொலை தாங்க. ஒரு 9 வயசு குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அந்த 2 நாய்களை வந்து கொன்றுருக்காங்க. இது வந்து சகிக்கவே முடியல. ஏன்னா இதை பேசுறதுக்கே வந்து எல்லாரும் முடியாது அப்படிங்கிறது தான் விஷயம். இது எப்படி பேசுறது அப்படின்ட்டு இதை தாண்டி வந்து இந்த விஷயத்தை வந்து இப்படிதான் இந்த குழந்தைய வந்து இப்படி கூட்டு போனாங்க, இப்படி கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம விட்டுருவோம். ஏன்னா அது வந்து பேசுறதுக்கே வந்து நம்மளுக்கே வந்து ஒரு விதமான ஒரு மனநிலையை வந்து பாதிக்குது. அவ்வளோ ஒரு கொடூரமான செயல் வந்து பேசுறதுக்கே மனசு கேட்கல. இருந்தாலும் வந்து இன்னைக்கு நம்ம பேச வேண்டியது என்னன்னா, அந்த ரெண்டு பேருக்கு வந்து தூக்கில் போடுங்க, உடனே வந்து தீர்ப்பு கொடுங்க அப்படிங்கிற விஷயம்தான். ஏன்னா இது ஒரு நாளைக்கு வந்து இவங்களுக்கு கொடுக்குற தீர்ப்பு வந்து அடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் செய்யவங்களுக்கு பயத்தை உருவாக்கணும். இன்னைக்கு வந்து இவங்களை வந்து நாளைக்கு சட்டங்களை வந்து கொஞ்சம் திருத்தி அமைக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி இனி வரும் காலங்களை வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, குழந்தைகளுக்கு வந்து ஏதோ ஒரு தீங்கு விளைவிக்குதுன்னா சட்டங்கள் கடுமையாக இருந்தால் தான் அவங்க வந்து பயப்படுவாங்க. ஏன்னா அறியாத குழந்தைகள் எல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைகள், பள்ளி படிப்பில் குழந்தைகளாக இருக்கும்போதே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இந்த மாதிரி மிருகங்களுக்கு வந்து பயத்தை உருவாக்கணும்னாக்க நம்ம வந்து இந்த ஒரு தண்டனை வந்து ஒரு 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் இழுத்துட்டு போனால் இது வந்து மற்றவங்களுக்கு வந்து சாதகமாக அமையும். இது வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்கக்கூடாது. அநீதி இழைக்கப்பட்ட இந்த குழந்தை மாதிரி ஆளுகளுக்கு தான் ஒரு நியாயத்தை உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதுக்கான தீர்ப்பு வந்து ஒரு மாதத்திற்குள் முடியணும். இந்த தீர்ப்பு வந்து உடனே அவசர அவசரமாக வந்து விசாரிக்கப்பட வேண்டும். அவசர அவசரமாக விசாரணை மட்டும் இல்லை, அதுக்கான தீர்ப்பு வந்து உடனே தரப்பட வேண்டும். தீர்ப்புகள் தந்தாலும் மேக்சிமம் வந்து மரண தண்டனை வரைக்கும் போகணும். அப்போதான் வந்து அடுத்து வார யாராக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு வந்து பயப்படணும். அதுவும் இல்லாமல் அந்த 2 பேருடைய குடும்பத்தாரையும் கொண்டு வந்து மீடியா முன்னாடி நிப்பாட்டணும். ஏன்னா கருணாஸ் அப்படிங்கிற ஒரு 19 வயசு ஒரு நாய், அதுக்கடுத்து வந்து 60 வயசு அப்படின்னு இருக்கிற ஒரு எருமை மாடு, இந்த 2 பேரும் வந்து குடும்பத்தார். அந்த எருமாடு 60 வயசு எருமாடு இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள ஒரு ஒய்ஃப் இருக்கலாம், இல்லை மக இருக்கலாம், மகன் இருக்கலாம். இவங்களை கொண்டு வந்து மீடியா முன்னாடி நிப்பாட்டினாதான் அடுத்து இந்த தப்பு செய்ய போகிறவங்களுக்கு வந்து ஐயோ நம்ம தப்பு பண்ணால் இப்படி குடும்பத்தை வந்து வெளியில் வந்து காட்டி அசிங்கப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். அதுவும் இல்லாமல் அந்த குடும்பத்தார் ஐயோ இவன் கஞ்சா குடிச்சுட்டு ஊரில் தெரிஞ்சான்னு பார்த்தா கடைசி வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வரும். ஏன்னா அன்னைக்கே வந்து இவனை தடுத்திருந்தா இவன் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு வரும்போது தான் அடுத்து வந்து இந்த மாதிரி பழக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, போதை மருந்து பழக்கம், கஞ்சா குடிக்கிற பழக்கத்தில் இருக்கிற பெற்றோர்கள் வந்து ஒரு பயம் வரும்.
நாளைக்கு வந்து இவன் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான், இவன் வந்து அவ்வளோதான் தண்ணி தெளிச்சிருவோம், இவன் வந்து கஞ்சா குடிச்சிட்டே தான் தெரியும், இவன் அப்படிதான் அப்படின்னு விடாமல் நாளைக்கு ஐயோ இவன் ஏதாவது பண்ணிப்பிடுவேன், நாளைக்கு நம்மளெல்லாம் அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு தப்புக்காக கூட அவங்க வந்து அவனை ஒரு வழி பண்ணுவாங்க. ஏன்னா குடிக்கிறவனை வந்து தடுப்பாங்க, குடிக்காத பண்ணாத சொல்லி அடித்து கையாலோட உடைப்பாங்க, ஏதோ பண்ணுவாங்க. இல்லாட்டி இவங்களே வந்து விஷத்தை வச்சோட இனிமேல் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கஞ்சா குடிக்கிறவனோ போதை மருந்து யூஸ் பண்ணுறவனோ வந்து விஷத்தை வச்சோட கொல்லுவாங்க. இப்படி ஒரு மகனே வேணாம் அப்படின்னு சொல்லி கொல்ற அளவுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வந்து மீடியா கொண்டு வர்றதுனால தான் நீ பண்ண தப்புக்குன்னு வந்து நாங்கள் ஏன்டா வந்து தண்டனை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து கொண்டு வரணும். அப்போ தான் வந்து பெற்றோர்களும் வந்து அந்த குழந்தைகளை வந்து சரியாக அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து கஞ்சா குடிக்கிறான், என்ன போதை மருந்தில் யூஸ் பண்ணுறான்னு சொல்லி அவங்களும் வந்து பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் சில வயசான அந்த இவனை மாதிரி ஒரு விவேகானந்தன் மாதிரி ஒரு தருதலையாக இருக்கும்போது அவங்களுடைய மனைவியோ குழந்தைகளோ இப்படி ஒரு அப்பா இருக்கும்போது இப்படி ஒரு புருஷன் இருக்கும்போது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கையால் உடைச்சி வீட்டில் ஓட போடுவாங்க. போட்டுட்டு அவன் அந்த தப்பு பண்ண மாட்டான். அந்த மாதிரி இன்னும் பல பேர் இருக்கலாம். ஏன்னா இது இங்கே மட்டும் இல்லைங்க, இன்னும் தமிழகம் மற்ற எல்லா மாநிலங்களும் இருக்குது. அதனால என்ன ஆகும்னா இவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை, அதாவது இந்த ரெண்டு பேருக்கு வந்து மரண தண்டனையோடு நின்றக்கூடாதுங்க. இந்த ரெண்டு பேரை வச்சு இன்னைக்கு போதை பழக்கம் கஞ்சாலாம் வந்து தமிழகத்தில் பல இடங்கள் இருக்குது. அதேமாதிரி போதை மருந்து வந்து நிறையா இருக்குது. அது வந்து சாதிக் பாஷாவே வந்து நம்மளுக்கு முன்னுதாரணம். ஏன்னா தமிழகத்தில் வந்து போதை பழக்கம் எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சாதிக் பாஷாவே வந்து மாட்டியிருக்காரு. இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் வந்து ராமநாதபுரத்தில் வந்து ஒரு படகுல வந்து போதை மருந்து கடத்திட்டு போகும்போது பிடிபட்டிருக்காங்க. அப்போ தமிழகத்தில் நீங்கள் வந்து டாஸ்மார்க் வந்து அடைக்கிறீங்களோ அடைக்கலையோ, மது ஒழிக்கிறீங்களோ ஒழிக்கலையோ, முதல்ல எடுத்துக்க வேண்டிய ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தா இந்த கஞ்சாவும் போதை மருந்தையும் ஒழிக்கிறது தான் ரொம்ப இப்போ முக்கியம் நாட்டுக்கு. அதுக்கு அடுத்து வந்து டாஸ்மாக்கை பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போதைக்கு அவசர காலத்தில் ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு பார்த்தா கஞ்சாவும் போதை மருந்து தான். ஏன்னா இன்னைக்கு வந்து அதை யூஸ் பண்ணுறவங்க ஒரு குழந்தைன்னு பார்க்க மாட்டாங்க, இல்லை 70 வயசு கிழவின்னு பார்க்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் வந்து பலாத்காரம் அப்படிங்கிற ஒரு மூடில் தான் போய்க்கிருக்காங்க. இதை வந்து ஒழிக்கணும்னா வந்து சிவியர் ஆக்ஷன் எடுத்து தமிழகத்திலேயோ இல்லை பாண்டிச்சேரியிலோ இந்தியாவிலேயோ எல்லா இடங்கள்லையும் இருக்கிற கஞ்சா பழக்கத்தையும் போதை மருந்து பழக்கத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணாதான் இதை வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு சமூகத்தை வந்து உருவாக்க முடியும். இந்த இவங்க ரெண்டு பேருடைய, அதாவது கருணாசு, அந்த கருணாசுன்னு ஒரு கலாணி பையன், அது ஒரு திருட்டு நாய், அந்த திருட்டு நாயை விவேகானந்தன்ற ஒரு பன்னி, அது ஒரு எருமை மாடு, அவனையும் வந்து ஒரு ஒரு கொடுக்குற தண்டனை வந்து என்ன ஆகும்னா அடுத்து இந்த மாதிரி செய்யறதுக்கு வந்து யாருமே யோசிக்கக்கூடாது.
ஒரு குழந்தைய பார்த்தா கூட அது குழந்தையா பார்க்கணும். அது என்னதான் ஒரு சூழ்நிலை இருந்தாலும் யாராக இருந்தாலும் இன்னைக்கு கஞ்சா குடிக்கிற மட்டும்தான், போதை மருந்து மட்டும் யூஸ் பண்ணுறவங்க தான் இந்த மாதிரி செய்கிறானா? கிடையாது. ஆனால் அது போதை மருந்து யூஸ் பண்ணாத பல பேர் கூட தொடுறதுக்கு பயப்படணும். ஏன்னா அது அந்த வழியில் இல்லாதவங்களும் பல பேர் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கும் பயமுறுத்தணுமா, அவங்க இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பயம் கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். சட்டங்கள் வந்து உடனே உடனே கொண்டு வந்தால் தான் அதுக்கான தண்டனைகள் வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கான தண்டனைகள் உடனே நிறைவேற்றாமல் கொஞ்சம் காலதாமதம் போக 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 நாட்கள் போயிடும். இப்போ 4 வருஷம் கழிச்சு தண்டனை, 5 வருஷம் கழிச்சு தண்டனை அப்படின்னும் போது நியாயங்கள் வந்து லேட்டாக கிடைக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து உடனுக்குடனே வந்தால் தான் அடுத்த வந்து செய்யறதுக்கு வந்து எல்லோரும் பயப்படுவாங்க. அதனால தான் வந்து இன்னைக்கு பாண்டிச்சேரிலாம் வந்து மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து விளையாண்டுக்கு இருந்த ஒரு குழந்தையே வந்து இந்த அளவு நடந்துச்சுனாக்க நாளைக்கு வந்து ஒரு குழந்தைய வந்து பள்ளிக்கு அனுப்புகிறாங்க, ஒரு கல்லூரிக்கு அனுப்புகிறாங்க, ஒரு இடத்துல போய் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறது? ஒவ்வொரு ஆளுகளும் வந்து பயத்தோடு இருக்கணும். அந்த பயத்தோடு இருக்கிறத வந்து மக்களுக்கு வந்து அந்த பயம் இல்லாமல் உணர்வை உருவாக்கணும்னா அந்த அரசால் மட்டும்தான் முடியும். சரி, அரசு என்ன பண்ணணும்னா வந்து இந்த கஞ்சா வழக்க, போதை மருந்து பழக்கத்தை ஒழிக்கணும். அந்த ஒழிச்சிட்டா அதுக்கடுத்து வந்து டாஸ்மார்க் ஒழிச்சிட்டாலே பல பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒழிஞ்சிடும். ஏனோ இன்னைக்கு வந்து ஒரு பாண்டிச்சேரியில் யாரோ ஒரு வீட்டில் நடந்துச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா பாண்டிச்சேரியில் நடந்த விஷயம் நாளைக்கு ஒவ்வொருத்தர் ஊர்லேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பல இடங்களை வந்து இன்னைக்கு கஞ்சா பழக்கமும் போதை மருந்து பழக்கமும் அதிகமாக வளர்ந்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு டாஸ்மார்க்கில் இருக்கிற மது பழக்கத்தினாலையும் போதையிலையும் இந்த சம்பவங்கள் நிறையா நடக்குது. போதை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தையுடைய மரணத்திற்கு ஒரு முக்கிய காரணம் அப்படி சொல்லலாம். இதை தடுக்கணும்னா வந்து அரசால மட்டும்தான் முடியும். அரசு கடுமையான சட்டங்கள் போட்டாலும் அதை தடுக்கணும்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து மது பழக்கத்தை ஒழிக்கணும், அதுக்கடுத்து கஞ்சா பழக்கத்தை ஒழிக்கணும், அதுக்கடுத்து போதை மருந்தை ஒழிக்கணும். இதை முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அரசுடைய கடுமையான நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் காவல்துறையுடைய நடவடிக்கைகள், இதுகளால் தான் முடியுமே தவிர மக்கள் வந்து போராடிக்கிட்டே இருந்தால் முடியறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதனால் வந்து அரசு வந்து இதை முன்னெடுத்து, ஏன்னா இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு நடந்திருக்குன்னா நாளைக்கு இன்னொரு குழந்தைக்கு நடந்துக்கூடாது, அப்படியே பரவிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பரவாமல் இருக்கிற அளவுக்கு மக்களை காத்து கொடுக்கறதுக்கு வந்து இந்த அரசு வந்து போதை மருந்து ஒழிச்சாதான் சரியாக இருக்கும்.